ராதே கிருஷ்ணா. மகோன்னதமான குப்தகாசி க்ஷேத்திரம் இதுதான். இதுதான் மணிகர்ணிகா குண்ட். இந்த இடத்துல கௌமுகத்திலிருந்து கோமுகத்திலேருந்து வரக்கூடிய ஜலம் கங்கா, அந்த பக்கம் கஜமுகத்திலேருந்து வரக்கூடிய ஜலம் யமுனா. இது ரெண்டும் சேர்றது மணிகர்ணிகா குண்ட் அப்படின்னு பெயர். இங்க உள்ளுக்குள்ள சிவபெருமான் கேதார்நாத் சிவலிங்கத்தினுடைய ஒரு மினியேச்சர் ஃபார்ம்ல தான் இருக்கார். அதாவது ஒரு நந்தியினுடைய திமில் பாகம் போலே தான் கேதார்நாத் பகவான், அது போலதான் இங்கேயும் இருக்கார். காலையில வந்தோம் அப்படின்னா இந்த கங்கா யமுனா தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் நாம உள்ளுக்குள்ள நம்ம கையாலேயே சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணலாம். நாங்க இப்பதான் பண்ணோம். அதே இந்த கோவில்ல சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக சிவபார்வதி ரூபத்தோட இருக்கார். இங்க இருக்கிற மூர்த்தி நூதன மூர்த்தி, பளிங்கு கல்லாலே ஆன மூர்த்தி. இங்க உள்ளுக்குள்ள இருக்கிறது பிராச்சீனமான மூர்த்தி, பாண்டவர்கள் பிரதிஷ்டை பண்ணி பாண்டவர்களும் பூஜை.